அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்னா, காய் போடாமல், அதாவது காய்கறி இல்லாமல் ஒரு சாம்பார் தான் வைக்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலான்னு வாங்க. ரொம்ப நான் குக்கிங் கிளாராக போகலாம். பருப்பை நல்லா எடுத்துக்கோங்க, கழுவி வச்சுக்கோங்க. 3 தக்காளி எடுத்திருக்கேன், 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், 4-5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு கட்டி பூண்டு உரிச்சிக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு கழுவிட்டு உரித்து எடுத்துகிட்டு, பருப்பையும் கழுவி எடுத்துகிட்டு அது உள்ளார போட்டுட்டு பருப்பு உள்ளார சேர்த்துட்டு, சீரகம் சின்ன சீரகம் கொஞ்சம் சேர்த்துட்டு, மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு, தண்ணி ஊற்றி நல்லா குக்கரில் 2 விசில் விடுங்க. நல்லா வெந்துடும். வெந்து வந்ததும் அப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலான்னு வாங்க. இப்போ இது என்னன்னா, நம்மளுக்கு காயே இல்லை, என்னடா பண்ணுறது, காயே இல்லையே, ஏதாச்சும் ஒரு சாம்பார் வைக்கணும் அப்படின்னு நினச்சா டக்குன்னு இந்த சாம்பார் வச்சிடலாம். இதுக்கு வந்து சைடிஷ் என்னென்னா, அப்பளமும் உருளைக்கிழங்கும் வறுத்துக்கலாம். காயே இல்லையே அப்புறம் என்ன உருளைக்கிழங்குன்னு கேட்டுறாதீங்க. உருளைக்கிழங்கு சைடிஷ் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரு கடையில் போட்டு இதை தூக்கி நம்ம வந்து பருப்பு சட்டி உள்ளார கொட்டிடணும். பருப்பு சட்டி உள்ளார கொட்டிட்டு இன்னொரு கடை கடைஞ்சிட்டு பருப்பு சட்டியில் செய்கிற சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக ருசியாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். இல்லாட்டினா கடைசியில் தாளி போட விட்டுறலாம். நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் அது டேஸ்ட்டு கொடுக்கும், பிள்ளைங்களுக்கு விரும்பி சாப்பிடும். அப்போ தான் எந்த ஒரு இதாக இருந்தாலும், எந்த ஒரு சால்னா வச்சாலும் குழம்பு வச்சாலும், இந்த மாதிரி பருப்பு சம்மந்தப்பட்ட பருப்பு சம்மந்தப்பட்ட சாம்பார் எது வச்சாலும் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா அதனுடைய மணமே அதனுடைய சுவையே தனி தான். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், கடைஞ்சி ஊற்றியாச்சு. ஒரு கொட்டை புளி சொல்லுவாங்கள்ல, அதாவது நெல்லிக்காய் சைஸ், அந்த அளவு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். நல்லா கரைச்சி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். புளியை ஊற்றிட்டு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். காரம் மசாலா இதுக்கு எதுவுமே தேவை கிடையாது. இது நாங்கள் எங்கள் அம்மா சின்ன பிள்ளையில எங்களுக்கு வச்சு தருவாங்க. இப்போவும் வைப்பாங்க. ஊருக்கு போனோன்னா இப்போயும் வச்சு தருவாங்க. சாப்பிட்ருக்கேன், சாப்பிட்டுட்டு வருவோம். நல்லாயிருக்கும். இதுக்கு நாங்கள் இதுக்கு என்ன சொல்லுவோம்னா, பருப்பு மிளகான்னு சொல்லுவோம். பருப்பு மிளகா கடையல்னு சொல்லுவோம். நல்லாயிருக்கும் இந்த சாம்பார், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கடைசியாக கொதித்த உடனே பெருங்காயத்தூள் போட்டுட்டு தாளிப்பு போட்டுருங்க. அவ்வளோதான். நல்லாயிருக்கும் வியூவர்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. இப்போ தாளிப்புக்கு போகலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிட்டு, உங்களுக்கு தேவைன்னா பட்டை மிளகா போட்டுக்கோங்க, இல்லாட்டினா கருவேப்பிலையோட போதும். ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஆனால் பட்டை மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் பட்டை மிளகா, கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிள்ளையோட தாளித்து ஊற்றி கொட்டி கொதிக்க வச்சு கடைசியாக கொஞ்சோண்டு பச்சை கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, சாரி பச்சை கருவேப்பிலைங்கிற கொஞ்சோண்டு கொத்தமல்லி இருக்குது பார்த்தீங்களா, பச்சை கொத்தமல்லி, அதை அது உள்ளார கொட்டி அப்படியே கொதிக்க வச்சு இறக்கி சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் வியூவர்ஸ். ஆல் வியூவர்ஸ் அஸ்ஸலாமு அலைக்கும். ஆல் வியூவர்ஸ் thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.